அனைவருக்கும் வணக்கம் சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதியில் புதிய மாற்றங்கள் குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகி உள்ளன இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க இதுவரைக்கும் இந்த சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதியில் புதிய மாற்றங்கள் குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகி உள்ளன தமிழகத்தில் அரசு மற்றும் தனியார் சுயநிதி பள்ளிகளில் ஆண்டு இறுதி தேர்வுகள் மற்றும் பொது தேர்வுகள் முடிந்து ஏப்ரல் இருபத்தி நான்கு முதல் கோடை விடுமுறை விடப்பட்டது சிபிஎஸ்இ ஐசிஎஸ்இ பாடத்திட்ட பள்ளிகளில் ஏப்ரல் பதினேழாம் தேதி முதல் விடுமுறை அளிக்கப்பட்டது கல்வி ஆண்டின் முதல் வேலை நாளான ஜூன் மூன்றாம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட வேண்டும் ஆனால் லோக்சபா தேர்தல் முடிவுகள் ஜூன் நான்காம் தேதி வெளியானதன் காரணமாக பள்ளிகள் திறப்பு தேதி ஜூன் ஆறாம் தேதி மாற்றப்பட்டது இதையடுத்து பள்ளிகளை திறப்பதற்கான பணிகள் நடந்து கொண்டன இந்த நிலையில் தமிழகத்தில் நிலவும் கடும் வெப்ப அலை காரணமாக அனைத்து அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் அனைத்து வகை தனியார் பள்ளிகளுக்கும் ஜூன் ஆறாம் தேதிக்கு பதிலாக ஜூன் தேதி திறக்கப்படும் என தமிழக பள்ளி கல்வித்துறை அறிவித்தது இந்த நிலையில் தற்போது தமிழக பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது அதே நேரத்தில் பல மாவட்டங்களில் கடும் வெப்பம் நிலவி வருகிறது தமிழகத்தில் அடுத்த ஒரு வாரத்திற்கு கனமழை வேடிக்கும் என்றும் மேலும் தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் கோடை வெப்பம் அதிகரிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இவ்வாறு கனமழையும் கடும் வெப்பமும் நிலவி வருவதால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர் இதனால் மாணவர்களின் நலன் கருதி பள்ளிகள் திறப்பை மேலும் நீட்டிக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினர் கோரிக்கை வைத்துள்ளனர் எனவே இந்த கோரிக்கைகளை பரிசீலனை செய்து ஆலோசனை மேற்கொண்டு பள்ளிகள் திறப்பு தேதி குறித்த அறிவிப்பை தமிழக பள்ளி கல்வித்துறை இன்று இரவு அல்லது நாளை வெளியிடும் என கூறப்படுகிறது